இபிஎஸ் முதற்கொண்டு அண்ணாமலை அவர்கள் முதற்கொண்டு ஸ்டாலின் அவர்கள் கூட எந்த அரசியல்வாதியும் ஸ்ரீமதி கேஸை பற்றி பேசுறது இல்லை. ஆரம்பத்தில் பேசினாங்க, என்ன நடந்துச்சு உண்மையை கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் செல்வி அவர்களோட சுயரூபம் தெரிந்த பின் அவர் போட்ட ட்ராமாலாம் பார்த்துட்டு, அதுவும் அந்த ஸ்கூலை எரித்து நாசம் செய்த பின் எல்லோருக்கும் புரிஞ்சிச்சு யார் ட்ராமா போடுறாங்கன்னு புரிஞ்சிச்சு. எல்லா அரசியல்வாதிகளும் சைலண்ட்டாக போயிட்டாங்க. ஒருத்தர் கூட இந்த ஸ்ரீமதி கேஸை பற்றி பேசலை. இது எதனால்? சில பேர் இன்னும் வளரிட்டுருக்காங்க, ரவிக்குமார் அவர்களுக்கும் இபிஎஸ்க்கும் தொடர்பு இருக்குது, அதனால் ரவிக்குமார் அவர்களை இன்னசென்ட்டுன்னு சொல்லிட்டாங்க, ஸ்ரீமதி கேஸை கொலையை வந்து தற்கொலையாக மாற்றிட்டாங்கன்னு உளறிட்டு இருக்குங்க சிலதுங்கெல்லாம். நான் கேட்குறேன், சரி இபிஎஸ்க்கு தொடர்புனே வச்சுப்போமே, இபிஎஸ் அவர்களோடு தொடர்பு இருக்குன்னே வச்சுப்போம். ரவிக்குமார் அவர்களுக்கு இபிஎஸ்ஐ தெரியுமா என்பது எனக்கு தெரியாது. அப்படியே தொடர்பு இருந்தாலும் நாற்பத்தஞ்சு நாளோ நாற்பது நாளோ அவர்கள் சிறையில் இருந்தார்கள். ரவிக்குமார் அவர்கள், சாந்தி மேடம், அந்த ஸ்கூல் டீச்சர்ஸ் கிருத்திகா அண்ட் ஹரிப்ரியா, அந்த பிரின்சிபல், அஞ்சு பேரும் நாற்பது நாள் நாற்பத்தஞ்சு நாள் சிறையில் இருந்தார்கள். அவங்களுக்கு தான் அரசியல்வாதிகள் தெரியும்ல, க்ளோஸ் தானே, டிஎம்கேவோட க்ளோஸு, பிஜேபியோட க்ளோஸு, அதிமுகவோட க்ளோஸ். அப்படி இருக்கையில் எதற்காக அவர்கள் நாற்பது நாள் சிறையில் இருந்தார்கள் விசாரணை எனும் பேரில்? நாற்பது நாள் விசாரணை எனும் பேரில் சிறையில் இருப்பார்களா யாராவது? அவ்வளவு நாள் இருந்தார்கள். அது ஆக்சுவலாக அவங்களுக்கு நடந்த அநியாயம். அதைத்தான் நீதிபதி இளந்திரையன் அவர்கள் சுட்டி காட்டினார். இவர்கள் வந்து சிறையில் இருந்தது வந்து தவறான விஷயம். ஏன்னா நாற்பது நாள் நாற்பத்தஞ்சு நாள் தான் சிறையில் இருப்பது எதற்காக? இது ஒரு அநியாயம். விசாரணை விசாரணை எனும் பெயரில் அவர்களை அநியாயமாக சிறையில் அடைத்திருந்தனர். அப்போ அவ்வளவு அரசியல்வாதிகள், அவரவு அவ்வளவு அரசியல் பின்புலம் இருப்பவர்களை எதற்காக நாற்பது நாள் சிறையில் வைத்தார்கள்? உண்மையாகவே அவருக்கு அரசியல்வாதிகளோடு ரொம்ப க்ளோஸ் ரிலேஷன்ஷிப் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். ஸ்கூல் காலேஜஸ்க்கெல்லாம் வந்து அரசியல்வாதிகள் ரிலேஷன்ஷிப் இருக்கலாம். ஏன்னா நிறைய ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்க்கு வந்து ஃபங்க்ஷன்ஸ்க்கெல்லாம் சில பேர் வராங்க. ஸோ அது வந்து அதை வச்சுக்கிட்டு நம்ம வந்து அவர்கள் வந்து தொடர்பு இருக்குது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அவங்க போய் இன்வைட் பண்ணுவாங்க, எங்கள் ஸ்கூலில் காலேஜில் இந்த மாதிரி ஃபங்க்ஷன் இருக்குது வாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு வர்றதுலாம் இருக்கலாம். ஆனால் எனக்கு சக்தி ஸ்கூலை பற்றி எனக்கு சரியாக தெரியாது. இருந்தாலும் ஒரு வேலை தொடர்பு இருந்தால் கூட அவ்வளவு க்ளோஸாக இருந்தால் எதற்கு நாற்பது நாள் அவர்கள் சிறையிருந்தார்கள்?
அவர்கள் சாதாரண மனிதர்கள் தான். என்ன தான் அவங்க ஸ்கூல் நடத்தினா கூட அவங்க சாதாரண மனிதர்கள் தான். இன்னொன்று, அவங்க பணத்தை வச்சு சரி பண்ணணும்னு நினைக்கல. பணம் கொடுத்து சரி பண்ணணும், அரசியல்வாதிகள் பின்புலம் வச்சு நம்ம சரி பண்ணணும் அப்படின்னு நினச்சிருந்தாங்கன்னா முதல் நாளே அவங்க வெளியில் வந்திருப்பாங்க. ஆனால் ஸ்ரீமதி கேஸில் அநியாயம் நடந்தது வந்து அவர்களுக்கு தான். ஒரு ஸ்கூலை அடித்து நாசம் பண்ணிட்டாங்க. பதினேழாம் தேதி அந்த ஸ்கூலை அடித்து நாசம் செய்து விட்டார் செல்வி அவர்கள். அவ்வளோ பேர், ஆயிரம் பேர் வந்து சிறையில் வந்து அந்த ஸ்கூலை நாசம் செஞ்சுருக்காங்க. இப்போ அந்த ஆயிரம் பேர், நைன் ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டீன் பேர் சிறைக்கு போக போகிறார்கள் இந்த ஸ்கூல் கலவரத்தில். செல்வி தான் ஏ ஒன் அக்யூஸ்ட். செல்விக்கு மட்டும் ஆயுள் தண்டனை கிடைக்கிறதுக்கு சான்ஸ் நிறையா இருக்குது. பத்து வருஷம் மட்டும் இல்லை, ஆயுள் தண்டனையே செல்விக்கு கிடைக்கிறதுக்கு சான்ஸ் நிறையா இருக்குது. ஏன்னா அவ்வளவு கோடி லாஸ் அந்த ஸ்கூலில். சும்மா சாதாரணமாக அந்த ஸ்கூலில் கலவரம் நடத்தவில்லை. அப்போது அரசியல்வாதிகளின் தெரிஞ்சு வச்சுருந்தா கூட ஒரு வேளை அவர்களுக்கு அதனால் யூஸ் கிடையாது. அந்த ஸ்கூலுக்கு எந்த வித யூஸும் கிடையாது. அரசியல்வாதிகளாலும் எந்த ஒரு உதவியும் கிடையாது. அதே போல் அந்த ஸ்கூலுக்கு வந்து பணத்தை வைத்தும் விலைக்கு வாங்கணும் அப்படின்னு யாரையும் நினைக்கல அவங்க. உண்மையாக அந்த ஸ்கூலுக்கு நான் சப்போர்ட் பண்ணுறதுக்கு காரணம் வந்து அவங்க உண்மையாக இருக்காங்க, நியாயமாக இருக்காங்க. ஆனால் செல்வி அவர்கள் என்ன செஞ்சிட்டு இருந்தாங்க, ஒரு ஒரு அரசியல்வாதி தினமும் ஒரு நாலு அரசியல்வாதியை பார்த்தார் அவர். ஸ்ரீமதி இறந்தவுடன் அவ்வளவு அரசியல்வாதிகள் எல்லாரும் வந்து பணத்தை வந்து கொட்டுறாங்க இந்த அம்மாவுக்கு. அந்த பொண்ணு இறந்த ஒன்றரை மாசத்துல ரெண்டு ஏக்கர் நிலம் வாங்கியிருக்காரு. யாராவது பொண்ணு செத்த ஒன்றரை மாதம் ரெண்டு மாதத்துல லேண்டு வாங்குவாங்களா? ஒரு வருஷம் வரைக்கும் எந்த ஃபங்க்ஷனும் கூட செலிப்ரேட் பண்ணக்கூடாதுன்னு எந்த ஃபேமிலியாக இருந்தாலும், நம்ம வீட்டில் ஒரு தாத்தா பாட்டி இறந்துட்டா கூட ஒரு ஒரு வருஷத்து மா ஒரு வருஷமாவது நம்ம யாருமே தீபாவளி கொண்டாட மாட்டோம், பொங்கல் கொண்டாட மாட்டோம், புதுசாக எதுவும் வாங்க மாட்டோம், வீடோ இல்லை நிலமோ அதெல்லாம் வாங்க மாட்டோம். இதுதான் எல்லா ஃபேமிலிஸும் பண்ணுறது. இந்த அம்மா வந்து அந்த பொண்ணு இறந்த ஒன்றரை மாதத்தில் போய் ரெண்டு ஏக்கர் நிலம் வாங்கியிருக்கு. அப்போ உனக்கு அவ்வளவு நிலத்து மேலே அவ்வளோ ஆசை, ஏக்கர் ஏக்கராக நிலம் வாங்கணும். ஏற்கனவே ஒரு ஏக்கர் நிலம், ரெண்டு ஏக்கர் நிலம், இப்போது மூணு ஏக்கர் நிலத்துக்கு சொந்தக்காரி இந்த செல்வி அவர்கள். அதை தவிர ராமலிங்கம் அவர்கள் பேர் மீதோ இல்லாட்டி சந்தோஷ் அவர் மீதோ ஏதாவது சொத்துக்கள் இருக்கிறதா என்பதை விசாரித்து பார்த்தா தான் தெரியும். நீ தான் ஏழைத்தாய் ஏழைத்தாயின்னு சொல்லிட்டு இருக்கியே, மூணு நாலு ஏக்கர் சொந்தமாக வச்சிட்ருக்க நீ. ஆனால் பார்க்கறதுக்கு மட்டும் எல்லாரும் முன்னாடியும் நல்லவ மாதிரி நடிச்சிட்டு உட்காந்துருக்க. இதில் இந்த அம்மாவுக்கு வந்து அரசியல்வாதிகளை குறை சொல்கிறார். இபிஎஸோட கனெக்ஷன் இருக்குது ரவிக்குமாருக்கு, பிஜேபியோட கனெக்ஷன் இருக்குது, அண்ணாமலையோட கனெக்ஷன் இருக்குது, ஸ்ரீமதியை இவங்கெல்லாம் சேர்ந்து ரேப் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு இருக்கு இந்த பொம்பளை. இதை எல்லாரும் நம்பிட்டு இருக்காங்க இன்னும். எப்போவுமே ஒரு விஷயம் நடக்குதுன்னா இதில் பணக்காரன் வேற ஏழை வேறு கிடையாது. ஏழைகளும் தப்பு செய்வார்கள், பணக்காரனும் தப்பு செய்வான், ரெண்டுமே இருக்குது.
அதில் உண்மையாகவே ஒரு விஷயம் நடந்திருக்குன்னா யார் மீது தவறு என்று பார்த்துவிட்டு யார் நல்லவரோ அவருக்கு சப்போர்ட் பண்ணுறது தான் கரெக்டு. இந்த இடத்துல வந்து செல்வி அவர்கள் ஒன்றும் ஏழை கிடையாது. அந்த அம்மா ஏழையாக இருந்தால் கூட நம்ம யோசிக்கலாம். இந்த அம்மா ஏழையும் கிடையாது, மூணு நாலு ஏக்கர் சொந்தக்காரி. இதில் வந்து கலெக்ஷன் யூடியூப்பில் அவ்வளோ கலெக்ஷன் ஆகுது. இந்த அம்மாவுக்கு பணம் அவ்வளோ சம்பாதித்து கொண்டிருக்கிறார். ஸோ அதனால் அவரை ஏழை என்று கூட நம்ம சொல்ல முடியாது. அப்போ பணக்காரனுக்கும் பணக்காரிக்கும் உள்ள சண்டை தான். ரெண்டு பேருமே பணக்காரங்க தான். ரவிக்குமார் அவர்களும் பணக்காரன்னா, ஏன்னா அவர் ஸ்கூல் வச்சுருக்காரு, இந்த அம்மா வந்து ஏக்கர் ஏக்கராக நிலம் வச்சுருக்கு. ஸோ ரெண்டு பேருமே ஈக்குவல் தான். ஸோ சொல்ல முடியாது. ரவிக்குமார் அவர்களை விட செல்வி அவர்களும் பணக்காரியாக இருக்கிறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்குது. ஏன்னா அவ்வளோ பணம் கொட்டியிருக்கு இந்த அம்மாவுக்கு. ரவிக்குமார் அவர்களுக்கு கடன் ஜாஸ்தி. அவர் சொத்து இருக்குதோ ஏதோ ஒன்று, ஆனால் அவருக்கு நிறைய கடன் இருக்குது. இந்த ஸ்கூலை வேறு அடித்து நாசம் பண்ணிடுச்சு இந்த பொம்பளை. இப்போ ஆயிரம் பேரை வச்சு அவர் பாவம் பணத்துக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாரோ. இந்த கலவரம் நடவ நடக்கிறதுக்கு முன்னாடியே அவர் கடன் வாங்கி தான் அந்த ஸ்கூலை நடத்திட்டு இருந்தார். அதுக்கே மாதம் மாதம் ஏதோ கடன் தொகை செலுத்தி கொண்டு இருந்திருக்கிறார். ஸோ அந்த மனுஷனுக்கு வந்து கடன் தான் நிறைய இருக்குது. இந்த அம்மாவுக்கு கடன் இல்லாமல் இந்த அம்மா பணக்காரி இது. ம் அப்படியே காசு வந்து அள்ளி அள்ளி கொட்டுறாங்க. ஸ்ரீமதி இறந்ததை வச்சு பணம் சம்பாதித்து கொண்டு இருக்கிறார் செல்வி அவர்கள். இதில் வந்து இபிஎஸ்ஸு, ஓபிஎஸ்ஸு, அண்ணாமலை எல்லாரும் வந்து ஸ்ரீமதியை ரேப் பண்ணிட்டாங்கன்னு இந்த அம்மா கதை சொல்லும். அதை எல்லாரும் நம்பிக்கொண்டு கதை சொல்லிகிட்டு இருக்காங்க. எந்த அரசியல்வாதியோட துணையும் எந்த அரசியல்வாதியோட ஹெல்ப்பும் இல்லாமல் தான் இப்போ அந்த ஸ்கூல் அனாதையாக தான் இருக்குது. அந்த ஸ்கூல் அடிக்கப்பட்டு நாசம் செய்யப்பட்ட போது கூட இந்த அம்மா கதை கதையாக சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க சிறையில் இருக்கிறாங்க, அந்த மேனேஜ்மெண்ட் டீமே சிறையில் இருக்குது. இந்த அம்மா வந்து அப்போ தான் இன்னும் தைரியமாக வந்து வெளியில் வந்து யூடியூப் யூடியூப் சேனலாக, ஏன்னா அவங்க தான் சிறையில் இருக்காங்களே, வாயை திறக்க முடியாதுல்ல, அதுக்காக இந்த அம்மா வந்து உளறிட்டு இருக்கு. ரவிக்குமார் அவர்களோட ரெண்டு பசங்களும் உயிருக்கு பயந்து கொண்டு வெளியில் வரல. உடனே இந்த அம்மா வந்து அவங்கெல்லாம் டெல்லிக்கு போயிட்டாங்க, அப்ராட் போயிட்டாங்க, ஃபாரின் போயிட்டாங்க, இங்கே போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்க. ஏன் வெளியில், எதுக்கு வெளியில் வரணும்? நீ தான் எல்லாரையும் கூப்பிட்டு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் ஸ்கூலுக்குள்ளே வச்சு நாசம் பண்ணி எல்லாரையும் கொலை செய்கிற அளவுக்கு நீ பண்ணி வச்சிருக்கியே. அவங்க வந்து உனக்கு வெளியில் வந்து பேட்டி வேறு கொடுக்கணுமா உனக்கு? இப்போ ஸ்கூல் கூட இப்போ கூட பேசும், ஆனால் இப்போ அந்த கேஸ் நடந்துட்டுருக்கனால இந்த கேஸ் ஃபுல்லாக முடியாதனால வாயை மூடிட்டுருக்காங்க. ஏன்னா இந்த கேஸ் முடிகிற வரைக்கும் யாரும் பேசக்கூடாதுன்னு நீதிபதி சொல்லியிருக்காங்க. இந்த ஆனால் இந்த செல்வி அவர்கள் என்ன செய்கிறார்? பேசிக்கொண்டே இருக்கிறார். பொருளி கலப்புறதுல இந்த அம்மா நம்பர் ஒன். செல்வியிடம் நீதிபதி என்ன சொன்னார்? இந்த கேஸை பற்றி பேசாதீங்கன்னு சொன்னார். இந்த அம்மா என்ன பண்ணுது? டெய்லி யூடியூப் சேனலில் வீடியோ போட்டுட்டு உட்காந்துருக்கு. இந்த அம்மாவை நம்பிக்கொண்டு இவரது அல்லக்கைகள் சில பேர் கதை சொல்லி கொண்டு வருகின்றனர்.
இப்போ உண்மையாக பார்த்தா அரசியல்வாதிகளின் சப்போர்ட் யாருக்கு இருக்குன்னா இந்த செல்விக்கு தான். ஏன்னா ஸ்கூலை எரித்து நாசம் செய்திருக்கார். இதுவே வெளிநாடாக இருந்திருந்தால் இந்நேரத்துக்கு அந்த அம்மாவை அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருந்திருந்தால் இந்த அம்மா ஜெயிலுக்கு போயிருக்கும், செல்வி அவர்கள் ஜெயிலுக்கு போயிருப்பாங்க. ஆனால் அது இது வரைக்கும் நடக்காத காரணம் இந்த அம்மாவுக்கு திமுக சப்போர்ட் இருக்குது, விசிகா சப்போர்ட் இருக்குது, கம்யூனிஸ்ட் பார்ட்டி சப்போர்ட் இருக்குது. மூணு பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் இந்த செல்வி அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கு. திமுக, விசிகா, கம்யூனிஸ்ட் பார்ட்டிஸ், இந்த மூணு ப பொலிட்டிக்கல் பார்ட்டிஸும் செல்வி அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு உட்காந்துருக்கு. அதனால தான் இந்த அம்மாவை இன்னும் சிறையில் தள்ளாமல் இருக்கிறார்கள். நீதிபதி கேட்பாங்க பாருங்கள், இந்த சார்ஜ் ஷீட் போட்டாச்சு இல்லையா அந்த கலவர கேஸில் கேட்பாங்க, இவ்வளவு நாள் நீங்கள் ஏன் கைது செய்யலைன்னு கேட்பாங்க. அந்த கேள்வியை கேட்பாங்க. உடனே கைது செய்யுங்கள், இந்த மாதிரி இவ்வளோ பெரிய கலவரத்தை நடத்தி இருக்கிறார், இன்னுமா கைது செய்யவில்லை அவரை அப்படின்னு கேட்க போகிறாங்க. இந்த கேள்வி கண்டிப்பாக கேட்பாங்க கோர்ட்டில். அந்த அளவுக்கு இந்த அம்மா டிமிக்கி கொடுத்துட்ருக்கு, போலீஸுக்கே அல்வா கொடுத்து கொண்டிருக்கிறார். ஆனால் ரவிக்குமார் அவங்க என்டையர் ஃபேமிலி எல்லாருமே வந்து சிறைக்கு அனுப்பணுமா? எதுக்கு தப்பே செய்யாததுக்கு? அவங்க தான் சிறையில் போயிட்டு வந்துட்டாங்கல்ல, நாற்பது நாள் இருந்துட்டு வந்துட்டாங்கல்ல. இப்போ யாரோட டேர்னுன்னா செல்வி அவர்களோட டேர்ன் தான். அவர் இன்னும் ஒரு பத்து வருஷம் இருபது வருஷம் சிறையில் செல்லணும். அவரோட டேர்ன் வந்துடுச்சு. அவங்க சிறைக்கு போயிட்டு வந்துட்டாங்க. செய்யாத தப்புக்கு அவங்க சிறைக்கு போயிட்டு வந்துட்டாங்க. இப்போ செஞ்ச தப்பு எல்லாமே செல்வி தான். ஸ்ரீமதி கேஸ்லேயும் இந்த அம்மா தான் குற்றவாளி, ஸ்கூல் கலவர கேஸ்லேயும் இந்த அம்மா தான் குற்றவாளி. ரெண்டு கேஸ்லேயும் உள்ளே தூக்கி வைக்க போகிறாங்க. இவ்வளவு நாள் மூணு வருஷமாக அரசியல்வாதிகளோட சப்போர்ட்டோட ஜாலியாக வெளியில் சுற்றிக்கிட்டு ஊர் ஊராக அவதூறு கிளப்பி புரளி பேசிகிட்டு இருந்தது இந்த செல்வி அவர்கள் தான். ஆனால் இதை பற்றி பேசுறதுக்கு யாருக்குமே வக்கு கிடையாது. கேட்டால் அவர்கள் பாவம் ஒரு பெண்ணை இழந்து விட்ட அம்மா தாய் அப்படின்றாங்க, நீதி தாய் என்றாங்க. நீதி தாய் கிடையாது, நிதி வேண்டுகிற தாய் அவர்தான் செல்வி. நீதி தாயோட கண்ணிலேருந்து கண்ணீர் வரும் இந்த மாதிரி செல்வி அவர்களை அவரோடெல்லாம் கம்பேர் பண்ணிங்கன்னா. கேட்டால் மதுரையை எரித்த கண்ணகியாம், ஸ்கூலை எரித்த கண்ணகி, மாடர்ன் கண்ணகின்னு சொல்லிட்டு இதுங்கெல்லாம் வளரிட்டு உட்காந்துருக்குங்க. போய் சரி ஸ்கூலை எரித்த மாடர்ன் கண்ணகி தான், போய் வெளிநாட்டிலலாம் எவ்வளோ ஸ்கூல் இருக்குது எல்லாத்தையும் போய் எரிச்சிட்டு வா, உனக்கு என்ன மாதிரி தண்டனை கொடுக்குறாங்க நாங்களும் பார்க்கணும்.